கோவை தெற்கு மாவட்டம் சூலூர் சட்டமன்ற தொகுதி கருமத்தம்பட்டி நகராட்சிக்குட்பட்ட இருபத்தேழு பூத்கள் மற்றும் சூலூர் வடக்கு ஒன்றியத்திற்குட்பட்ட எழுபத்தெட்டு பூத்கள், பள்ளப்பாளையம் பேரூராட்சிக்குட்பட்ட பத்து பூத்கள், இருகூர் பேரூராட்சிக்குட்பட்ட இருபத்து நான்கு பூத்கள், கண்ணம்பாளையம் பேரூராட்சிக்குட்பட்ட பதினான்கு பூத்களின் பூத் கமிட்டி உறுப்பினர்கள் ஆய்வுக் கூட்டம் ஜனவரி பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து சனிக்கிழமை கோவை தெற்கு மாவட்ட கழக செயலாளர் தளபதி முருகேசன் அவர்கள் தலைமையில் சூலூர் சட்டமன்ற தொகுதி தேர்தல் பார்வையாளர் மாநில நெசவாளர் அணி செயலாளர் சிந்து ரவிச்சந்திரன் அவர்கள் முன்னிலையில் நடைபெற்றது. கூட்டத்தில் பூத் கமிட்டி உறுப்பினர்கள் வருகை பதிவும் இரண்டாயிரத்து இருபத்தாறு தேர்தல் பணிகள் தொடர்பான ஆலோசனைகளும் வழங்கப்பட்டது. நிகழ்வில் மாவட்ட துணைச் செயலாளர் சாமிநாதன், கருமத்தம்பட்டி நகர கழக செயலாளர் நித்யா மனோகரன், சூலூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் அன்பரசு, பொதுக்குழு உறுப்பினர் ரகு துரைராஜ், பள்ளப்பாளையம் பேரூர் கழக செயலாளர் கபிலன், பள்ளப்பாளையம் பேரூராட்சி தலைவர் செல்வராஜ், கண்ணம்பாளையம் பேரூர் கழக செயலாளர் விஸ்வநாதன், கண்ணம்பாளையம் பேரூராட்சி தலைவர் புஷ்பலதா ராஜகோபால், இருகூர் பேரூர் கழக செயலாளர் தீனதயாளன், இருகூர் பேரூராட்சி துணைத் தலைவர் ஜெயக்குமார், மாவட்ட மீனவரணி அமைப்பாளர் செந்தில், மாவட்ட இளைஞர் அணி துணை அமைப்பாளர் இருகூர் உதயபூபதி மற்றும் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.